ஆ இன்னைக்கு என்ன சமையல்னு பார்க்கலாமா?
ஆ சொல்லுமா. ஓ பார்க்கலாமே. இங்கே வா, ஃபஸ்ட்டு பார்ப்போம். முதல்ல வந்து முள்ளங்கி, அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், கேரட்டு எல்லாம் போட்டு கதம்ப சாம்பார்.
முருங்கக்காய் எப்படி வந்தது இங்கே?
முருங்கைக்காவா? அது பாட்டியாத்துக்கு போனோன்னா நேற்றுக்கு சீர்காழிக்கு அங்கேருந்து பாட்டி இது பறித்து கொண்டு வந்தது.
ஓ
அதை வச்சு ஜம்முன்னு ஒரு முருங்கைக்காய் சாம்பார் பண்ணியாச்சு.
சூப்பரா. ஓகே.
அடுத்தது எப்பவும் போல் உருளைக்கிழங்கும் வெண்டைக்காவும் போட்டு வறுத்த கறி.
ஆ ஓகே.
அப்புறம் வந்து பீன்ஸு, அதுக்கப்புறம் காராமணி ரெண்டும் போட்டு தேங்காய் போட்ட கறி.
பீன்ஸ். ஓகே.
இந்த எல்லாரும் வந்து இந்த சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறா. ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து பண்ணிடலாம். பருப்பை நனைச்சி நல்லா ஊற ஊற வச்சுட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கரை போட்டு மூடினோன்னா அந்த வெ வெயிட்டில் வந்து அப்படியே தெரித்து அப்படியே வழிஞ்சி பொங்கி விழாது.
ஆமாம், அது வருது அது. ஆ
அது ஒரு மெத்தடில் பண்ணினோன்னா நம்ம ரெண்டு விசில் மூணு விசில் வச்சாலும் நல்லா வெந்துடும். என்னதான் விசில் வச்சாலும் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை அணைச்சோன்னா பருப்பு வந்து மல்லிகைப்பூவாக வெந்து போயிடும்.
சரி.
அது ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் வந்து தான்லாம் வந்து உப்பு போட்டு புளி தண்ணியில் ஒரு வாட்டி கொ ஃபஸ்ட்டு புளி தண்ணியில் கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வெறும் தண்ணியில் வந்து அந்த லேசாக ஒரு அரை உப்பு போட்டு கொதிக்க வச்சிடணும் காயெல்லாம்.
ஓகே.
காய் வெந்ததுக்கு அப்புறமா புளி தண்ணியை கொத்தி அதுக்கப்புறம் சாம்பார் பொடியும் போட்டு ஒரு கொதி வைக்கிறது. அப்போ புளியோட பச்சை வாசனை போய் அந்த அந்த தான்லலாம் அந்த புளிப்பு ஏறிடும்.
ஓகே.
அப்புறமா பருப்பு சாதத்தை குத்தி பருப்பையும் நல்லா கடைஞ்சி அதோட ஊற்றி நல்லா தண்ணியை விட்டு கொதிக்க விட்டுறது.
ம் சரி.
தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, அதுக்கப்புறம் ஜீரகம், உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம் தாளித்து விட்டுக்கலாம்.
வெந்தயம் கூட போடலாம்.
வெந்தயம் கூட போடணும். வெந்தயம் போடுறதா இருந்தீங்கன்னா இந்த வெந்தயத்தில் நல்லா கருகு அடிச்சுட்டு இந்த வெங்காயம் தக்காளி வதக்கும் போது அதோட நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே.
தக்காளி பழம் நான் இதில் வந்து இன்றைக்கி போடலை, நீங்கள் வேணும்னா தக்காளி பழம் கூட சேர்த்துக்கலாம்.
சரி. ஓகேப்பா.
அப்புறம் வந்து இந்த எல்லாரும் இந்த காராமணியை அடிக்கடி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பாக்ஸில் படித்தேன்.
ம்
அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காராமணி நம்ம வீட்டில் இப்போ நிறையா சீசன் நிறையா காய்க்கிறது. ஸோ அதனால் அந்த காராமணியை வந்து சேர்த்துட்டோம். அண்டு ஸ்டார்ச்சும் வெண்டைக்காவோட அந்த இதுவும் வந்து உடம்புக்கு நல்லதுன்றதுனால வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு கறி.
ஓகே.
ஏன்னா எப்போவுமே சமையல் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் செய்முறை விளக்கம்னு சொன்னால் நல்லாயிருக்கும்னு சொன்னான். ஸோ இன்னைக்கு டிப் ஆஃப் the டே துவரம்பருப்பு பொங்காமல் வேக வைக்கிற டிப்பு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.